இந்த நூலின் சிறப்பை பற்றியும் விரிவாகவும் விளக்கமாகவும் பேசுகின்றார். பேராசிரியர் முனைவர் திமு அப்துல் காதர், இலக்கிய ஆய்வாளர், பன்னூல் ஆசிரியர், உலகப் புகழ் பெற்ற பேச்சாளர், பட்டிமன்ற நீதிபதியாக நூற்றுக்கணக்கான பட்டிமன்றங்கள் நடத்தியவர். தமிழகத்தின் வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். வாருங்கள் நேயர்களே, தொடர்ந்து அவருடைய உரையை கேட்போம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வாழ்த்த வாயும் வணங்க தலையும் தாழ்த்த நெஞ்சும் தந்த இறையை சிந்தையில் வைத்து எல்லாம் வல்ல அல்லாவின் திருப்பெயரால் தொடங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் அடைமழை என பொழியட்டும் என்கிற நல்வாழ்த்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தமிழகத்திலே இருந்து ஒப்பற்ற இஸ்லாமிய தமிழ் காப்பியமான ராஜநாயகம் வெளியிடக்கூடிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறேன். அந்த நூல் மிகச் சிறப்பாக கோலாலம்பூரில் வெளியிடப்பட்டிருக்கிறது. ராஜநாயகம் என்கிற இஸ்லாமிய தமிழ் இலக்கிய காப்பியம் ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்பு மீசல் வண்ணக்களஞ்சிய புலவரால் இயற்றப்பட்ட நூல். கால ஓட்டத்தில் காணாமல் போய்விட்ட மக்களுடைய மனதிலே ஒரு காலத்திலே வீற்றிருந்து பிறகு மறைவுற்றிருக்கக்கூடிய பேர் இலக்கியங்களை தேடக்கூடிய முயற்சி தொடங்கி அதன் வாயிலாக பெற்றிருக்கிற அரிய ஒரு இலக்கிய கருவூலம்தான் ராஜநாயகம் காப்பியம். நபிகள் வரிசையில் அரசராக இருந்து மக்களை வழிநடத்திய பேரரசர் சுலைமான் நபி அவர்களுடைய வரலாற்றை மையமாக கொண்டு இந்த காப்பியம் இயற்றப்பட்டிருக்கிறது. தமிழ் தாத்தா உவே சாமிநாதையர் தேடி தேடி தமிழ் இலக்கியங்களை வெளிக்கொணர்ந்த அந்த முயற்சியை தமிழகத்திலே பல்வேறு இலக்கிய அமைப்புகள் நிகழ்த்தி வருகின்றன. குறிப்பாக இஸ்லாமிய தமிழ் இலக்கியங்கள் குணங்குடி மஸ்தான், உமறு புலவர் என்ற இரண்டு பெயர்களுக்கிடையே விளங்கி அறியப்பட்ட நிலையில் ஏறத்தாழ 3000த்திற்கு மேற்பட்ட இஸ்லாமிய தமிழ் இலக்கியங்களை வெளிக்கொணரும் முயற்சி கடந்த 50 ஆண்டுகளில் தமிழகத்திலே மேற்கொள்ளப்பட்டது. அந்த வகையில் மீசல் வண்ணக்களஞ்சிய புலவர் 200 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதிய இந்த ராஜநாயகம் காப்பியம் 1860இல் முதல் பதிப்பு கண்டது என்று தற்போதைய வரலாறு நமக்கு எடுத்துச் சொல்கிறது. தமிழகத்திலே இருந்து வருகை தந்த இலக்கிய சான்றோரான டாக்டர் சிலம்பொலி செல்லப்பனார் நூல் ஆய்வுரை நிகழ்த்த டத்தோ செனட்டர் சையத் இப்ராஹிம் அவர்கள் இந்த நூலுக்கான வாழ்த்துரையை வழங்க, துணை அமைச்சர் மாண்பிற்குரிய சரவணன் அவர்கள் வாழ்த்துரை வழங்க இந்த வெளியீட்டு விழா மிகச் சிறப்பாக சோமா அரங்கத்தில் நிறைவுற்றது.
200 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதிய நூல் என்கிற காரணத்தினாலே அதன் நடை மக்கள் அறிந்து கொள்வதற்கு சற்று கடினமாக இருக்கும் என கருதி இந்த நூலின் பதிப்பை மிக அழகியதொரு உரையோடு வெளியிட வேண்டும் என்று எண்ணி கோலாலம்பூரில் வாழ்ந்த இலக்கிய செம்மல் புலவர் ஏறு பாமு அன்வர் அவர்களிடத்திலே உரையெழுதக்கூடிய அந்த மிகப்பெரிய பொறுப்பை ஒப்படைத்தார்கள். அவர்கள் ஏறத்தாழ ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு மேலே முயற்சி எடுத்து முதல் பதிப்பு தொடர்ந்து வந்த பதிப்புகளை ஒப்பிட்டு பாடபேதங்களை ஆராய்ந்து மிக திருத்தப்பட்ட ஒரு செம்பதிப்பாக ராஜநாயகம் காவியத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இலக்கியங்கள் வரிசையில் ராஜநாயகம் ஒரு உன்னதமான இடத்தை பெற்றிருக்கிறது. காரணம், புலவர் பெருமக்கள் தங்களுடைய திறமையை பல்லாற்றானும் வெளிப்படுத்துவார்கள். ஆனால் சில பேருக்கு மட்டும்தான் அந்த கவிதை இலக்கியத்தை படைத்த அந்த கவிஞருக்கு முத்திரை சிறப்பு, சிகரச் சிறப்பை சேர்க்கும். அந்த வகையில் கவிச்சக்கரவர்த்தி கம்பர் விருத்தப்பாவுக்கே உரியவர் என்று சொல்லக்கூடிய வகையில் இலக்கிய உலகம் பதிவு செய்திருக்கிறது. இப்படி ஒரு குறிப்பிட்ட துறையிலே ஆற்றலை வெளிப்படுத்திய கவிஞர்கள் இலக்கிய வரிசையில் இருந்திருக்கிறார்கள். அந்த வகையில் வண்ணமாக ஒரு வடிவழகோடு பாடப்படக்கூடிய ஆற்றல் வாய்ந்த பெரும் புலவர் வண்ணக்களஞ்சிய புலவர். அவர் தமிழகத்தினுடைய ராமநாதபுரம் சேதுபதி சீமை மீசல் என்கிற ஊரிலே பிறந்து மதுரையம்பதி சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையம்பதியிலே அவர்கள் வாழ்ந்தார்கள். அங்கே இருந்த ஒரு பெரும் புலவரிடத்திலே அவர்கள் தமிழை கற்றார்கள். தமிழ் இலக்கியத்தின் அழகை மேம்படுத்தி காட்டக்கூடிய வண்ணம் பாடுவதிலே வல்லவராக அவர்கள் விளங்கினார்கள் என்கிற காரணத்தினாலேதான் ஹமீத் இப்ராஹிம் என்கிற பெயர் அவருக்கு இயற்பெயராக அமைந்தாலும் அவருடைய பெயர் இலக்கிய உலகில் வண்ணக்களஞ்சியம் என்கிற பெயராலேயே வழங்கப்படுகிறது. காரணம், ஒரு களஞ்சியத்திலே இருந்து விதை நெல் குவிக்கப்பட்டு வெளிவருவதைப் போல ஏராளமான வண்ணங்களை சோதனை அடிப்படையிலும் ஏராளமான வண்ணங்களை புனைந்தும் தமிழின் மிகச்சிறந்த அழகையும் ஒயிலையும் எழிலையும் எடுத்து காட்டக்கூடிய வண்ணங்களில் ஆற்றலோடு பாடக்கூடிய வாய்ப்பு பெற்றவர் வண்ணக்களஞ்சிய புலவர். வறண்டு கிடந்த ராமநாதபுரம் சீமையில் இலக்கிய ஈரம் என்றைக்கும் வற்றி போனதே இல்லை. பெரும் பெரும் புலவர்கள் அந்த சீமையிலே தோன்றியிருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்லாமிய தமிழ் இலக்கியம் என்று பார்க்கையில் ஒரு சிறப்பு இந்த தீனுல் இஸ்லாம் என்கிற நெறியை வாழ்வியலாக கொண்டு ஒழுகிய இஸ்லாமிய புலவர்களுக்கு கிட்டிருக்கிறது. தமிழ் இலக்கியத்திற்கு வழங்கிய கொடை என்று பார்க்கையில் அதுவும் அந்த புலவர் வரிசையில் சற்றும் சளைத்ததில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் ஏராளமான இலக்கியங்களை இஸ்லாமிய தமிழ் புலவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாது அவர்கள் ஏற்றுக்கொண்ட மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் என்கிற காரணத்தினாலே தீந்தமிழ் இலக்கியம் படைக்கிற பொழுது இஸ்லாமிய இலக்கியங்களாக உலகத்திலே வழங்கப்பட்ட பல்வேறு புதிய இலக்கிய வகைகளையும் இஸ்லாமிய புலவர்கள் அறிமுகப்படுத்தினார். அந்த வரிசையில் படைப்போர் இலக்கியம் ஒரு புது வகை இலக்கியமாக மற்ற எந்த வகை புலவரும் பாடாது இஸ்லாமிய புலவர்கள் மட்டுமே பாடிய இலக்கியமாக வழங்கப்பட்டிருக்கிறது. அதனைப் போலவே கிஸ்ஸா, மசாலா, முனாஜாத்து என்கிற வகையில் புதிய புதிய இலக்கிய வடிவங்களையும் பாடி அந்த வகையில் இலக்கிய செழுமையை தமிழுக்கு சேர்த்த பெருமை இஸ்லாமிய புலவர்களுக்கு உண்டு. அந்த வகையில் மிகச்சிறந்த காப்பியங்களை தமிழ் பெற்றிருக்கிறது. தமிழ் பெற்றிருக்கக்கூடிய காப்பியங்களை வரிசைப்படுத்தி பார்க்கையில் ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறும் காப்பியங்கள் என தொடங்கி 9வது நூற்றாண்டு கவி சக்கரவர்த்தி கம்பரும் திருத்தொண்டர் புராணம் எழுதிய சேக்கிழாரும் மிக உயர்ந்த பேர் இலக்கியங்களாக இந்த காப்பியங்களை வடித்து வழங்கினார்கள். அதற்கு பிறகு 12ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு தமிழ் இலக்கிய வரிசையில் மிக உயர்ந்த பேர் இலக்கியங்கள் தோன்ற முடியாத அளவுக்கு தமிழகத்தினுடைய சூழல் போர் சூழலாக இருந்த காரணத்தினாலே தமிழக மன்னர்கள் ஒருவரோடு ஒருவர் போரிடுவதோடு மட்டுமல்லாது சமய பிணக்குகளும் முற்றியிருந்த காலம் என்கிற காரணத்தினாலே காவியங்கள் காப்பியங்கள் எழுதுவது என்பது அருகி போய்விட்டது. தொடர்ந்து புராணங்கள் எழுதப்பட்டனவே தவிர ஒரு காப்பி இலக்கணத்திற்கு பொருந்தி வரக்கூடிய வகையில் காப்பியங்கள், அதுவும் குறிப்பாக பெருங்காப்பியங்கள் தோன்றாது இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துவிட்டது. அப்படி வற்றி கிடந்த தமிழ் சுனையில் கனத்த காவிய கருப்பொருளை உட்கொண்ட மேகங்கள் மண் குளிர குளிர பெய்வதைப் போல 17ஆம் நூற்றாண்டு 18ஆம் நூற்றாண்டில் ஏறத்தாழ இஸ்லாமிய தமிழ் புலவர்கள் எழுதியிருக்கக்கூடிய காப்பியங்கள் வியக்க வைக்கின்றன. நமக்கு கிடைத்த எண்ணிக்கையில் வைத்துக் கொண்டு பார்க்கிற பொழுது 60க்கும் மேற்பட்ட காப்பியங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. சமயங்கள் தத்தம் புலவர்களால் வளர்க்கப்பட்டது என்று சொல்வதை விட புலவர்கள் அந்த சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் தமிழ் இலக்கியத்தை வளமைப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய சமூகம் மட்டுமே ஏறத்தாழ 60 காப்பியங்களுக்கு மேலே வழங்கி இருக்கிறது என்பது ஆராய்ச்சியாளர்களுக்கு வியப்பூட்டிய செய்தியாக இருக்கிறது.
அதுவும் குறிப்பாக 17ஆம் நூற்றாண்டு 18ஆம் நூற்றாண்டு ஐரோப்பியர்களுடைய வருகை, உரைநடை இலக்கியம் தோன்றக்கூடிய வாய்ப்பு, அங்கே கான்ஸ்டன்டைன் பெஸ்கி என்கிற வீரமாமுனிவர் வருகை, இப்படி பல்வேறு ஐரோப்பிய கிறித்துவ பாதிரிமார்கள் தமிழகத்திற்குள்ளே நுழைந்து ஆங்கில இலக்கியத்திலே காணப்பட்ட அந்த அரிய உரைநடை இலக்கிய வகையும் தரத் தொடங்கிய அந்த காலகட்டத்தில் முற்றுமாக கவிதை இலக்கியங்கள் அரும்புவது என்று தடைப்பட்ட நேரத்திலே முழுக்க முழுக்க இந்த மண்ணிலே ஏறத்தாழ 60க்கு மேற்பட்ட காப்பியங்களை இஸ்லாமிய புலவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் மீசல் வண்ணக்களஞ்சிய புலவர் தான் பெற்ற அந்த தமிழ் கல்வியை முற்றுமாக ஒரு காப்பியத்தின் வாயிலாக வெளிப்படுத்தி இருக்கிறார். வண்ணக்களஞ்சிய புலவர் ராஜநாயகம் என்கிற இந்த காப்பியத்தை மட்டும் பாடவில்லை. மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி அந்த ஆன்மீக பேரொளியின் பேரிலே அளவற்ற ஈடுபாடு கொண்டு அவர்கள் பேராலும் ஒரு காப்பியத்தை எழுதியிருக்கிறார்கள். இஸ்லாமிய காப்பியமாக இருக்கக்கூடிய ராஜநாயகம் சுலைமான் நபி அவர்களுடைய வரலாற்றை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. சுலைமான் நபி அவர்களுடைய வரலாறு பல்வேறு வகையிலே மற்ற நபிமார்கள் வரலாற்றிலே இருந்து சற்று வேறுபட்ட வரலாறாக இருக்கிறது. ஏகத்துவ மெய்ப்பொருளை உணர்த்துவதற்காக உலகம் ஒற்றை தாய் ஒற்றை தகப்பன் அவர்களிடத்திலிருந்து தோன்றி விரிந்து பரவியிருக்கிறது என்ற அழுத்தமான சிந்தனையும் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் இந்த பூ உலகத்திலே உணர்த்துவதற்காக அருளப்பட்ட இந்த தீனுல் இஸ்லாம் என்கிற இந்த நெறி, ஏகத்துவ மெய்நெறி, அதனை பாடுபொருளாக கொண்டவர்கள்தான் இஸ்லாமிய தமிழ் இலக்கிய புலவர்கள். கொண்ட கொள்கையில இருந்து கொஞ்சம் கூட வேறுபடாது, தடுமாற்றமோ தடமாற்றமோ இல்லாமல் இந்த கொள்கையின் மாண்புகளை விழுமியங்களை மிகச் சிறப்பாக தாங்கள் எடுத்துக்கொண்ட காவிய கருப்பொருளாக கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த காப்பியம் பல்வேறு வகையிலே ஏனைய காப்பியங்களில் இருந்து சிறப்புகளை பெற்று மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. மீசல் வண்ணக்களஞ்சிய புலவர் ஒரு காப்பியம் தொடங்குகிற பொழுது இறை வாழ்த்தோடு தொடங்க வேண்டும் என்கிற மரபு, அதனை அப்படியே பேணுகிறார். தொடர்ந்து தன்னுடைய காப்பியத்தை அவர் வழங்குவதற்கு முன்பு அவையடக்கமாக பெரும் புலமை ஆற்றல் பெற்றிருந்தாலும் தன்னை மிக குறைத்து தாழ்வுபடுத்தி அவர்கள் சொல்கிறார்கள். அவையடக்கம் பாடுவதும் காவிய இலக்கிய மரபாக இருக்கிறது. தனிப்பெரும் ஒரு தலைவனை அங்கே ஆளுமையை பாடுபொருளாக கொண்டு அவருடைய வாழ்க்கை வரலாற்றை மேம்படுத்தி பாடுவதுதான் காப்பியமாக இருக்கிறது.
காப்பியத்திற்கு அடிப்படையான ஒரு பாடுபொருள் இருக்கிறது, அதனை பாவிகம் என்று சொல்வார்கள். பாவிகம் என்பது காப்பிய பண்பே என்பது பழைய இலக்கணம். அந்த வகையில் ராஜநாயகத்தினுடைய பாவிக பண்பாக, அந்த காப்பிய நெறியாக ராஜநாயகம் பாடிய வண்ணக்களஞ்சிய புலவர் உலகத்தை மக்களோடு மட்டும் பார்த்து கொள்ளாமல் உயிரினங்களோடும் சேர்த்து ஒரு சகோதர வாஞ்சை உணர்வை பாராட்டக்கூடிய வகையில், அந்த கருத்துக்கள் மிளிரக்கூடிய வகையில் ராஜநாயகம் காப்பியத்தை அமைத்திருக்கிறார்கள். நபிமார்கள் வரிசையில் விலங்குகளோடு பேசுவது, உயிரினங்கள் மரம் செடிகளோடு பேசுவது, எறும்போடு பேசுவது, புறாவோடு பேசுவது என்று இந்த வரலாற்றை பல்வேறு படலங்களாக அவர்கள் பாடியிருக்கிறார்கள். இதிலே காண தகுந்தது, கருத தகுந்தது அதுதான். காவிய மரபுகள் கடைபிடிக்கப்பட்டு பாடப்பட்டாலும் இறுதி வேதம் இறைமறை திருக்குரானுடைய அழகிய கருத்துக்களை இந்த நூல் முழுக்க வைத்து பாடுகிறார். அது மட்டுமல்லாது நீதித்துறையில் ஒரு செம்மாந்த நீதியை, ஒருபடை சாயாத நீதியை தன்னுடைய உள்ள கருத்தோடு இறைவனுடைய வழிகாட்டுதலோடு பல்வேறு வழக்குகளிலே சுலைமான் நபி வழங்குகிறார் என்பதை ராஜநாயகம் காப்பியம் எடுத்து காட்டுகிறது.
அன்பான நேயர்களே, இலக்கிய ஆர்வலர்களே, அடுத்த வாரமும் இந்நிகழ்ச்சியின் தொடர்ச்சி இடம்பெறும். எதிர்பார்த்து காத்திருங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த காப்பியத்துக்கான உரையை நம் நாட்டு புலவர் அல்மர்ஹூம் பாமு அன்வர் எழுதியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். மிகவும் எளிய உரைநடையில் எல்லோருக்கும் புரியும் வண்ணம் இக்காவியம் அதன் அசல் வடிவம் மாறாமல் புதுப்பிக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நல்லது அன்பான நேயர்களே, இதுவரை அருமையானதொரு உரையை செவிமடுத்தோம். இது அனைவருக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்ற நம்பிக்கையுடன் தயாரிப்பாளர் உஸ்தாசா அமீரா அப்துல்லா சார்பில் விடைபெற்றுக் கொள்வது அப்துல் நாசிர் இஸ்மாயில். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இடம்பெற்ற.